சொல்லி கொடுக்கணும். இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்திலேருந்து ஆசிரியர்கள் வந்திருக்கீங்க. நீங்க ஸ்கூல்ல போய் ஒரு இடத்துல போய் நீங்க சொல்லி தர வேண்டியிருக்குது. இதை வந்து நீங்க காமனா எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம்ல. கண்ணு ஒட்டி இருக்கு, விரிஞ்சிருக்கு, 6000 ஸ்பீசிஸ் இருக்கு, 3000 3000 இருக்கு, இதெல்லாம் நீங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம். ராஜபாளையத்துல மொத்தம் 60 வகையான தட்டான்னு நாங்க பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் பதிவு பண்ணாம இடம் கூட இருக்கலாம். நாங்க பண்ணியிருக்கிறது 60 தான் இருக்கு. இன்னும் நிறைய நாங்க போக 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 ஒவ்வொன்றா சேர்த்துக்கிட்டே வரோம். இதே மாதிரி உங்க ஏரியால சிவகாசிலையோ விருதுநகர்லையோ எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல இருக்கிற நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், போட்டோ மட்டும் எடுங்க. ரொம்ப தூரத்துல இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் கிட்டத்துல போயிட்டு அதை போட்டோ எடுங்க. அதே மாதிரி போட்டோ எடுக்கிறது நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா, இப்ப நான் அந்த இடத்துல இருக்குன்னா நேரா இப்படியே போய் போட்டோ எடுக்கக்கூடாது. ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு போட்டோ, அதுக்கடுத்து ஒரு ஸ்டெப் வச்சு ஒரு போட்டோ, அதுக்கடுத்து ஒரு ஸ்டெப் வச்சு ஒரு போட்டோ, அதுக்கடுத்து கிட்ட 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 போய் தான் ஒரு போட்டோ எடுக்கணும். பறவைகள் எடுக்கிற மாதிரியோ மனிதர்கள் எடுக்கிற மாதிரியோ நேரா நம்ம போய் அப்ரோச் பண்ணக்கூடாது. அந்த பட்டாம்பூச்சியோ தட்டானையோ ரொம்ப தூரத்துல இருக்க. இது பாருங்க, இது ஒரு தட்டான் தான். இதை நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, மறுபடியும் வரும்போது காமிக்கிறேன் முன்னாடி. இது கலர்ஃபுல்லா இருக்கும். இது பேர் காமன் பிக்சர் விங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வித்தியாசம் நம்மளை சுத்தி இருக்கு. அதை நாங்க வந்து என்ன செய்யறோம்னா, இப்ப தட்டான ஐடி செஞ்சுறது மட்டும் இல்லாம நிம்பையும் ஐடி பண்ணுவோம். இப்ப இதுக்குள்ள இந்த தண்ணிக்குள்ள பாத்தீங்கன்னா இருக்கும். நிம்புனா பூச்சி மாதிரி இருக்கும். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அண்டர் வேர்ல்டு டானுன்னு சொல்லுவாங்க இந்த நிம்பை. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அது போகக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய எல்லா புழு, எல்லா முட்டை, எல்லா பூச்சி, இன்னொரு தட்டான், இன்னொரு ஊசி தட்டான் யார் வந்தாலும் சரி புடிச்சு கடிச்சு கட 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 கடன்னு கடிச்சு திண்டு போயிட்டே இருக்கும். நீ இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, நமக்கு பிறக்கும் போதே வாய் இப்படித்தான் இருக்கு. ஆனா அதுக்கு எப்படி இருக்குன்னா, முதல்ல பட்டாம்பூச்சிகளை பார்த்தீங்கன்னா முதல்ல எப்படி இருக்கு, முட்டையிலேருந்து வெளியே வரும்போது புழுவா மாறுது. புழு எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? வாய் கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி வாய் இருக்கும். அது சாப்பிட்டு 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 தான் அது கூட மாறி அதுக்கடுத்து வந்ததுக்கப்புறம் அது வாய் இருக்குமா? இருக்காது. வெறும் உறிஞ்சு குழல் மட்டும்தான் இருக்கும். இதுக்கு வந்து எப்படின்னா மேண்டு இப்படி இருக்கும். அதை சாப்பிடக்கூடிய, அதாவது ஒரு பூச்சி அப்படியே கடிச்சு திங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு கூர்மையான இது இருக்கும். இவ்வளவு பெரிய தட்டான்களை பார்த்தீங்கன்னா நம்மளை கடிக்குமான்னு கேட்டீங்கன்னா, நம்மளை கடிச்சா லைட்டா வலிக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்மள ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா பூச்சிகளை ஃபுல்லா கடிச்சு திங்கிற அளவுக்கு அதுக்கு தேவையான மேண்டிபிள்ஸ் இதுல இருக்கு. கண்ணு, அப்புறம் இது வந்து இன்செக்ட். ஏன் இன்செக்ட் இதை ஏன் சார் சொல்றீங்க அப்படின்னா, 6 கால் இருந்தாதான் இன்செக்ட், 6 8 கால் இருந்தா அது இன்செக்ட் கிடையாது. ஆனா நம்ம பொதுவா ஸ்பைடரை வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா 8 கால் பூச்சின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது இன்செக்ட்ல வரல. இது வந்து இன்செக்ட். இன்செக்ட்னா இன்னொரு ஸ்பெசிஃபிக்கா தொராக்ஸ்ல தான் 6 காலுமே இருக்கும். தொராக்ஸ்னா ஹெட் 3 விதமா பிரிக்கிறோம் ஒரு பாடியை. அதுல மொத்த உடம்பு மொத்தத்தையும் நம்ம 3ஆ பிரிக்கிறோம். மொதல் வந்து தலை, அடுத்து தொராக்ஸ் அதாவது உடம்பு, அதுக்கடுத்து வயிறு. இது வந்து அப்டமன். நம்ம எல்லாரும் சின்ன பிள்ளையில தட்டானுக்கு பின்னாடி ஊசி இதை கட்டி த்ரெட்டை நூலை கட்டி தூக்கு தூக்கு தூக்குன்னு சொல்லிட்டு இருந்தோமே, அது வந்து வால் கிடையாது, அது அதோட வயிறு. வயிற்றுல தான் கட்டி தூக்கு தூக்குன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து வயிறு.
இதுல இந்த தொராக்ஸ் நடுப்பகுதியில தான் ஆறு கால்கள் இருக்கும். 6 கால்களுமே ஒரே இடத்துல தான் இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ரெண்டு இங்க ரெண்டு அப்படி இருக்காது. எல்லாமே ஒரே பாயிண்ட்ல இருந்து தான் விரிஞ்சு 6 கால்கள் இருக்கும். 6 கால்கள் இருந்தா தான் அது வந்து பூச்சின்னு சொல்லுவாங்க. இதுதான் பேசிக் இன்ட்ரோடக்ஷன். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம ஃபீல்டில் போய் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயா போய் போய் பார்க்கும்போது, அதே மாதிரி சார் நீங்கள் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் கிட்ட இருக்கீங்க, மேற்கு தொடர்ச்சி மலை கிட்ட இருக்கீங்க, அதனால நீங்கள் 60 பார்த்துட்டீங்க, எங்கள் ஊரில் இருக்குமா இருக்காதான்னு கேட்டீங்கன்னா இருக்கும். ஒரு ட்ரையான பிளேசஸ்லையும் தட்டாம்பூச்சியை பார்க்கலாம், நல்ல அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளேயும் தட்டாம்பூச்சியை பார்க்கலாம், இந்த மாதிரி தண்ணிகள்லையும் பார்க்கலாம். தண்ணி எங்கே இருக்கோ அங்கே முட்டை போடும், வளர்ந்துரும். இதுலேயே நிறைய இன்டீரியரா தண்ணிக்குள்ள முட்டை போடக்கூடிய இனங்கள் இருக்கு, தண்ணிக்கு வெளியே வளர்ந்துருக்கக்கூடிய அந்த செடிகள் இருக்குல்ல அதுல முட்டை போடக்கூடிய இனங்கள் இருக்கு. இப்படி நிறைய ஓவி போசிட்டார்னு சொல்லுவாங்க இந்த கடைசி பகுதியை. இதுல இது மூலியமாவே பிரிச்சுக்கலாம், இது எங்க வாழுதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இது நீளமா இருந்ததுன்னா தண்ணிக்குள்ள போட வேண்டியது இருக்கும், கட்டையா இருந்ததுன்னா தண்ணிக்கு மேலேயே போடுது. இந்த மாதிரி நிறைய இதுக்குள்ள டீட்டெயிலா போகணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையில்லை. முத முத நீங்க பார்க்கும்போது இந்த தகவல்களை நீங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி ஒரு 2 பட்டாம்பூச்சியை தட்டாம்பூச்சியை மட்டும் போட்டோ எடுக்க வச்சுட்டீங்கன்னா அவன் வீட்டுக்கு போய் அளவில்லா கொண்டாட்டத்துக்கு போயிடுவான். ஒரே ஒரு தட்டாம்பூச்சியை ஒரு போட்டோ எடுத்துட்டானாங்க, வீட்டுக்கு போய் ஜூம் பண்ணி பார்த்துட்டு இது நம்ம தான் எடுத்தோமா, இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு எடுக்க தோணும். இந்த ஆர்வத்தை நம்ம தூண்டுறதுக்கு நம்ம ஆசிரியர்கள், நம்ம நண்பர்கள், நீங்க எல்லாரும் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இதோட நம்ம பேசிக் இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சது. அடுத்து வந்து